அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு திக்ரை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். அந்த செய்தி திர்மிதியிலே அந்த ஹதீஸ் இடம்பெறுகின்றது. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வலாஹு அக்பர். அதனுடைய பொருளாக, அல்லாஹ் தூயவன் என்று போற்றுகின்றேன், எல்லா புகழும் இறைவனுக்கே உரியது என புகழ்கின்றேன், அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன் என்று நான் சொல்லுவது சூரியன் எதன் மீது உதிக்கின்றதோ அந்த உலகம், அதிலுள்ள பொருட்கள் மற்றும் அதனை விட எனக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திக்ர் குறித்து அறிவிப்பு செய்திருக்கிறார்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே. இந்த ஹதீஸை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அருமை தோழர்களே, இந்த திக்ரை நாமும் நம் வாழ்க்கையில் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ளுவோம், நன்மைகளை பெற்றுக்கொள்ளுவோம் இன்ஷா அல்லாஹ்.